சேலம் மாவட்டத்தில் உள்ள பேளூரில் அமைந்துள்ள தான்தோன்றீஸ்வரர் கோவில் மிக பழமையும் பெருமையும் கொண்ட ஒரு சிவன் கோவிலாகும். இந்த கோவில் மனிதர்கள் கட்டாமல் தானாகவே தோன்றிய சுயம்பு சிவலிங்கத்தால் சிறப்பு பெற்றது. முன்னொரு காலத்தில் மாணிக்கம் செட்டியார் என்ற வியாபாரி மிளகு மூட்டைகளுடன் வியாபாரம் செய்வதற்காக பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒரு காடு வழியாக சென்று கொண்டிருந்த போது ஓய்வெடுக்க ஒரு இடத்தில் அமர்ந்தார். அப்போது சுண்டைக்காயை ஒரு கல்லில் நசுக்கும் போது அந்த கல்லிலிருந்து கல்லடிப்பட்டு தலைவலிக்குது, உன் மிளகை அரைத்து தூவி பற்று என்ற மனித குரல் கேட்டது. இதை கேட்டு பயந்த செட்டியார், நான் மிளகு அல்ல, உளுந்துதான் எடுத்துச் சென்றேன் என்று பொய் சொன்னார். அதன் பிறகு வியாபாரம் செய்ய சென்ற இடத்தில் அவர் கொண்ட மிளகு மூட்டைகள் அனைத்தும் உளுந்தாக மாறியிருந்தது. அதனால் திகைத்த செட்டியார் திரும்ப அந்த இடத்திற்கு சென்று உண்மையை கூறி கல்லில் விழுந்த சுண்டைக்காயில் இருந்து பெறப்பட்ட அறிவுரையை பின்பற்றி அதேபோல் மிளகை அரைத்து அந்த கல்லில் தூவினார். அப்போது அதிசயமாக உளுந்து மீண்டும் மிளகாக மாறியது. இதை ஒரு தெய்வீக அறிகுறியாக நினைத்த செட்டியார் அந்த இடத்தில் சிவபெருமான் தானாகவே லிங்க ரூபமாக தோன்றியிருப்பதை உணர்ந்து அங்கே சிவனுக்காக ஒரு ஆலயம் கட்டினார். இந்த கோவிலில் சிவபெருமான் தான்தோன்றீஸ்வரர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். அவரது துணைவியாக அம்மனாக சக்திகிரீஸ்வரி அமைந்திருக்கிறார். இந்த கோவிலில் சூரியனின் கதிர்கள் தான்தோன்றீஸ்வரர் மீது விழுவது சிறப்பாக கூறப்படுகிறது. மா, பலா மற்றும் இலுப்பை ஆகிய மூன்று வகை மரங்கள் ஒன்று சேர்ந்த மரம் இந்த கோவிலின் தலவிருட்சமாக உள்ளது. இது மிக அபூர்வமானது. சோழர்களின் காலத்தில் விரிவாக்கப்பட்ட இந்த கோவில் இன்னும் பல நூற்றாண்டுகளாக பக்தர்களை ஈர்த்து வருகிறது. திருச்சிற்றம்பலம்.